Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம், என்னென்ன அதிர்ஷ்ட எண்ணெய் யூஸ் பண்ணலாம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 23ஆம் நாள் செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சூரியன் அஸ்தமனமாகும் மாலை நேரத்தில் சிவன் கோயில்ல நந்திகேஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். எனவே அந்த நேரத்துல நீங்க சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, சிவபுராணம் உட்கார்ந்து படிப்பது இன்றைய தினம் உங்களது காரிய தடைகள் மற்றும் திருமண தடைகள் போன்ற தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பலன்களை தருங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் செய்யுங்கள். சிவபெருமானை மாலை நேரத்தில் வழிபடுங்கள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பிரதோஷம் சேர்ந்து வந்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சந்திரன் மற்றும் புதனுடன் இணைந்து காணப்படுகிறதுங்க. இது ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக மாற்றித்தர காத்திருக்குங்க. நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் சரி, கடினமான வேலைகளையும் மிகச் சுலபமாக செய்து முடித்து மற்றவர்களை நீங்கள் ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் அசத்துக்குவீங்க. கண்டிப்பாக உங்களது அனைத்து காரியங்களும் முயற்சி செய்யுங்க. நீங்க என்னைக்கு வெற்றிசாலியாக மாறுவீங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க, என்னென்ன காரியங்கள் நீங்க செய்யணுமோ எல்லாத்தையும் லிஸ்ட்டை போட்டு நீங்க செயல்படுத்துங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரியான சாதகமான கிரக அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. இந்த தினம் நீங்கள் பிளான் பண்ணபடியே எல்லா காரியங்களும் நடைபெறும். பண வருமானம் திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க முக்கியமா 2 விஷயங்களை கடைபிடிக்கணும். அது என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ரொம்ப காலமா இருக்கக்கூடிய சில உடல் நோய்களை எதிர்த்து போராடும் பொழுது தன்னம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை இன்னைக்கு நீங்க உணர்வீங்க. இன்றைய தினம் நீங்கள் முதலீடுகள் செய்வது உங்களது வசிப்பிடத்திற்காக நீங்கள் ஏதாவது முதலீடு செய்தீங்கன்னா அப்படின்னா அது கண்டிப்பாக நல்ல லாபகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் மற்றவர்கள் பற்றிய உங்களது கருத்துக்கள், கணிப்புகள் தவறாக இருக்கலாம். எனவே மற்றவர்களுடைய நோக்கங்கள் மற்றும் மற்றவர்களுடைய உருவத்தை பார்த்து இன்றைய தினம் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல அன்பும் நல்ல புரிதலும் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் விரும்பிய காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கையை தெரிவிக்க முடியாமல் போகக்கூடிய சில சூழ்நிலைகளும் இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கூட்டு முயற்சிகள் செய்வது உங்களது வியாபாரத்தில் நல்ல நன்மைகளை தருவதாக அமையும். வியாபாரம் மிகச்சிறப்பாக வெற்றிகளை பெற நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கூட்டு முயற்சிகள் செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய இரண்டு முயற்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைய தினம் புதிய தொழில் துவங்குவதற்கான முயற்சிகள் செய்யலாம். அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது, இன்றைய தினம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் லாபத்தை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் திருமண முயற்சி மற்றும் புதிய தொழில் முயற்சி ஆகியவை செய்வது உங்களது வியாபாரத்தை மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றி உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஈட்டித்தர காத்திருக்குங்க. செல்வ செழிப்பான ஒரு நாளாக மாற்றித்தர அது இன்றைய தினம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே இந்த இரண்டையும், அதாவது தொழில் முயற்சி மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்வது இன்றைய தினம் மிக மிக லாபகரமாக உங்களுக்கு மாற்றித்தரும். இன்றைய தினம் திருமணங்கள் ரொம்ப நாளாக உறுதியாகாமல் தவிர்த்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகிறது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆனவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இளம் தம்பதியர் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இதன் மூலமாக குடும்பத்துல சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் பண வரவுகள் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய முதலீடுகள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். அதிலும் இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது வாங்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகளை பெறும். மனை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது நல்ல பலன்களை தருங்க. பெயரும் புகழும் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பது. அலுவலக பணிகளை ரொம்ப வேகமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தேவையற்ற சில வேலைகளை செய்வதனால உங்களது ஓய்வு நேரம் இன்றைய தினம் கெட வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஓய்வு நேரத்தையும் இன்றைய தினம் சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் உறவினர் ஒருவர் இனிமையான திருமண வாழ்வின் அமைதியை கெடுக்கக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உறவினர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. மொத்தத்தில் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு தினமாக அமையுங்க. இந்த ரெண்டு விஷயங்களையும் பயன்படுத்திக்கங்க. மேலும் பண வரவுகள் கூடும் மற்றும் காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். எதையும் பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக புதிய வீடியோக்களை நம்ம அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நமது எல்லா வீடியோவையும் எல்லா ராசி பலன்களையும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக அமையுங்க. எனவே மறக்காம இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்துக்கான ஒரு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க 6ஆம் நம்பர் 6 வந்து யூஸ் பண்ணலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 6 இன்னைக்கு அமையும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இளஞ்சிவப்பு கலர் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ஒரு அருமையான தினங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே நீங்கள் நினைத்தபடி ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே ஒரு லிஸ்ட்டு போட்டு எல்லா காரியங்களும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றிகள் உறுதி. இன்றைய தினம் தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யறது குறித்து யோசிப்பீங்க. முதலீடுகளை இன்றைய தினம் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியங்களில் கலந்துக்கிட்டு, உறவினர்களுடைய சுபகாரியங்களில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் உங்களுடைய சேவிங்ஸ் எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சேமிப்பு குறித்த சிந்தனைகள் அதிகமாக இன்னைக்கு உங்களுக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு தகுந்த பாராட்டுகள் உங்களது செயல்பாடுகள் மூலமாக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்க கமெண்ட்ஸை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா யார் யார் நோட்டிஃபிகேஷன் வரலையோ அவங்க கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு தெரியப்படுத்தினா நாங்கள் அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு நோட்டிஃபிகேஷன் தினசரி வருவதற்கு ஏற்பாடு செய்வோம். எனவே நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.